கலியுக அவதாரமான குருவே துணை. மழை வளம் செழிக்க குருவே துணை. பஞ்சபூதம் தனை படைத்த குருவே துணை. தமிழ் மந்திரம் தந்தருளிய குருவே துணை. நிம்மதி தனை அருளிய குருவே துணை. சக்தி நெறி வளர்க்கும் குருவே துணை. Parasakthi யாக பவனி வரும் குருவே துணை. அகிலம் சிறக்க குருவே துணை. ஆணவம் அழிந்திட குருவே துணை. யமபயம் போக்கும் குருவே துணை. ஏகாந்த நிலை பெற குருவே துணை. பார்ப்போற்றும் bangaru குருவே துணை. பக்திக்கு வரமருளும் குருவே துணை. சித்தர்களின் தலைவியான குருவே துணை. பாவபிணி அகன்றிட குருவே துணை. மங்களம் தந்தருளும் குருவே துணை. மணவாழ்வு தந்தருளும் குருவே துணை. மாங்கல்ய பலம் பெற்றிட குருவே துணை. சந்ததி பெருகிட குருவே துணை. கருணை மழை பொழிந்திட குருவே துணை. துதிப்போர்க்கு துணை வரும் குருவே துணை. ஞான நிலை பெற்றிட குருவே துணை. மோன நிலையில் அமர்ந்த குருவே துணை. வல்லமை தந்திட குருவே துணை. வல்வினை தீர்ந்திட குருவே துணை. அருள் விழியால் வரமருளும் குருவே துணை. பெண்மைக்கு மேன்மை தரும் குருவே துணை. சுயம்பாக தோன்றிய குருவே துணை. சுடராய் ஒளிர்ந்திடும் குருவே துணை. தொண்டர்க்கு அருளும் குருவே துணை. பகலவனுக்கொளி தந்த குருவே துணை. நிலவென குளிர்ந்திட குருவே துணை. கேட்ட வரம் அருளும் குருவே துணை.
முழு முதற் பொருளான குருவே துணை. முக்திதனை தந்தருளும் குருவே துணை. முக்காலமும் உணர்ந்த குருவே துணை.
omsakthi. என் பேர் மதுகுமார். நான் கோலார் மாவட்டத்தில் வரேன். omsakthi Parasakthi. எனக்கு ஸ்ட்ரோக் ஆகி ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. வாய் பேசவே முடியல. அது முந்தாலும் அம்மா மூலமதை சொல்லும் போது எல்லாமே வந்துச்சு. இங்கே சுகாதாரம் பண்ணி 15 வருஷமாக செஞ்சு நிற்கேன். ஆனால் இப்போ வந்து 1.5 வருஷமாக தான் வரல மருத்துவரில். ஆனால் நிஜமாக அம்மா தான், அம்மா உயிர் தான் காப்பாற்று. நான் செத்து போயிருந்தேன்னா 1.5 வருஷத்துக்குள்ளேயே நான் செத்து போய்க்கணும். ஆனால் என்னை உயிர் காப்பாற்றி கொடுத்தது அம்மா பங்காரம்மா தான். அம்மா கிட்ட வந்து அந்த பாதுகாப்பு பண்ணப்போ அம்மா என்ன சொல்லிச்சு, வேப்பிலை காப்பு சாப்பிடுன்னு சொல்லிச்சு. அன்னைக்கு சொல்லிட்டு போனேன். புதன்கிழமை அம்மா வரல. திருப்பியும் வேலைக்கிழமெல்லாம் அம்மா இதாயிட்டாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கும் வந்திருந்தோம். அப்புறம் வந்து இந்த வேலைக்கிழமை பூஜையிலும் அம்மா ரொம்ப ரொம்ப அதிசயம் பண்ணாங்க. இந்த கால் நடக்க முடியாத இருந்துச்சு, கை நடக்க முடியாத இருந்துச்சு. அதுவும் இன்றைக்கி அங்கே உள்ள வர்றதுக்கு அவ்வளோ வசதி பண்ணி கொடுத்தது bangaru அம்மா தான். அம்மாவை நம்பினா என்றைக்கும் கை விட மாட்டா, என்றைக்கும் விட மாட்டா. அதான் சக்தி. அதான் சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன் சக்தி. omsakthi Parasakthi.